எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு kashmirல நம்ம வீட்டில் நைட் டின்னருக்காக cauliflower ரெசிபி தான் செஞ்சிருக்கேன். இது வந்து இன்னும் நான் தண்ணி சேர்க்கல, தண்ணி வந்து கொஞ்சமா சேர்த்து தான் செய்யறது. ஏன்னா தண்ணி இல்லாம ஃபுல்லா வந்து கிரேவி மாதிரி வச்சோம்னு வைங்களேன், இவங்களுக்கு வந்து சாம்பார் மாதிரி இந்த லிக்யூடா இருக்கணும். அப்படி வந்து சாப்பிட்டாதான் சாருக்கு வந்து பிடிக்கும். அப்படிங்கிறதுனால மேலும் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பிடணும். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க சாருக்கு வந்து இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு. மாஸ்டருக்குங்க இப்ப ஹெல்த் வந்து நல்லா இருக்கு. அன்னைக்கு ஸ்கூல்ல அவங்க போய் காரமா சிக்கன் வந்து சாப்பிட்டுருக்காங்க. நான் அந்த அளவுக்கு காரம் வந்து இவங்களுக்காக சேர்க்கறதே கிடையாது. ஸ்கூல்ல வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுத்துருப்பாங்க போல, சாப்பிட்டு வந்ததுல அன்னைக்கு ஒத்துக்கல. இப்ப ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு போய் நாங்க ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிட்டு வந்தோம்ல, அதுக்கப்புறமா இப்ப அவங்களுக்கு தேவலை ஆயிருச்சு. எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க, சரி அதுக்காக தான் இன்ஃபார்ம் பண்ணிடலாமே அப்படின்னு. நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? உங்க வீட்டுல என்ன சாப்பாடு அப்படிங்கறத கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. காஞ்ச வெஜிடபிள்ஸ் நம்ம வீட்டுல இருக்கு. இது வந்து நேத்து நாங்க புல்வாமா போனோம்ல, அப்ப வாங்கிட்டு வந்த cauliflower தான். Thanks for வாட்சிங்.